அட இங்க பாரேன், எவ்வளோ அழகா இருக்கு இந்த நிலவு. இன்னைக்கு என்ன நிலவு இவ்வளோ இவ்வளோ அழகா, அதுவும் இந்த சுடுகாட்டாங்கரைக்கிட்ட வந்து இவ்வளோ இறக்கமாக ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கு அம்மா என்னமோ சொன்னாங்களே, அமாவாசை பௌர்ணமி என்னமோ சொன்னாங்களே, அதனால இந்த பாதையா வரக்கூடாது, சீக்கிரம் வந்துருன்னு வேற சொன்னாங்க. ஐயோ சுத்த வேற மறந்துட்டனே, என்ன ஆயிட போகுது? மணி 10 தானே ஆகுது. அண்ணன் சொன்னாங்களே 8 மணிக்கு மேலே இந்த பாதையில வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. என்ன ஆயிடும், அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏ சந்தையில வள்ளிப்பூ, சந்தையில வள்ளிப்பூ, என்ன அழைக்க என்ன அழகிலே. ஏ என்ன இருக்கு இந்த இருட்டுக்குள்ள? போவான் நம்மளே ஒரு பேய், நம்மள பார்த்தா ஒரு பேய் வரப்போகுது. போவான். யாரா நீ இந்த பாதையில வந்திருக்க? ஏய் உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா? என்ன ஏதோ பேச்சு குறை கேட்டுச்சு, பின்னாடி திரும்பி பார்ப்போம். ஏய் நான் இந்த மிரட்டு மிரட்டுறேன், நீ இன்னமும் இந்த பைக்லயே உட்காந்துருக்கியா? முதல்ல பைக்கை விட்டு இறங்கு, பைக்கை விட்டு இறங்கு, பைக்கை விட்டு இறங்குடா. யாரு இந்த இருட்டுல? போய் பார்ப்போம். என்ன இந்த சவுண்டு தானே ஒரே சவுண்டா கேட்டுச்சு, நம்மள பயமுத்துனாப்புல இருந்துச்சு. இங்க யாருமே இல்லை. ஹலோ, யார் இருக்கீங்க? யாரு இப்ப என்ன மட்டும் பேசுனீங்க, இப்ப யாருமே காணோம். ஹலோ, யாரு? என்ன என்னமோ உடையிற சத்தம் வேற கேட்டுச்சு பின்னாடி. திரும்பி பார்த்தா எதுவுமே இல்லை. என்னமோ எனக்கு ரொம்ப மனசெல்லாம் அச்சமா ரொம்ப பயமா தான் இருக்கு. சரி பார்க்கலாம்.
ஏப்பா தம்பி, இங்க என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க? நடுராத்திரில இங்கெல்லாம் நிக்க கூடாது. இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான இடம். அங்க நின்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
தாத்தா என்ன சொல்றீங்க? இங்க இடையில வந்துட்டு இருக்கும்போது என்னமோ பேசினாப்ல, என்னை ரொம்ப பயமுத்துனாப்ல இருந்துச்சு. இறக்கி பார்த்தா எதுவுமே காணும், உடையிற சத்தம்லாம் கேக்குது. எனக்கும் மனசு ரொம்ப அச்சமா தான் இருக்கு. இருந்தாலும் நான் கிளம்ப போறேன் தாத்தா. தாத்தா ஏன் தாத்தா இங்க நிக்க வேணாம் அப்படின்னு சொல்றீங்க? இந்த இடம் என்ன இடம்? ஏன் இப்படி எல்லாம் பயமுத்துறீங்க? என்னதான் நடந்துச்சு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த பாதையில மோகினி நடந்து வர்ற பாதை இது. குறுக்கால யார் நின்னாலும் அடிச்சு கொன்னுடுவா. இது பல வருஷமா இந்த மோகினி இந்த பாதையில இருக்கா. 8 மணிக்கு மேல யாரும் வரமாட்டாங்க. அது அமாவாசை பௌர்ணமினா அவளோட ஆட்டம் வந்து ரொம்ப உச்சத்துல இருக்கும். நம்மள மாதிரி மனுஷ பிறவியில பார்த்துட்டான்னா அவ அடிச்சு கொன்னு திங்காம விட மாட்டா.
ஏ தம்பி, ஓடிருடா, மோகினி வந்துட்டா. அவளோட கொலுசு சத்தத்தை கேட்டில்ல, ஓடிருடா, அம்பளை கொன்னு தின்னுருவாடா. அவளோட ஆட்டம் தாங்க முடியாம தாண்டா இவ்வளவு நாளா என்னோட பையன் வீட்டுல இருந்தேன். ஏலா கிளம்பி ஓடிருடா தம்பி, நானும் ஓடிடுறேன்.
தாத்தா நீங்க இருங்க தாத்தா, அது என்ன தாத்தா பண்ணிடும்? அதெல்லாம் சும்மா கட்டு கதை தாத்தா, அதெல்லாம் இருக்கா தாத்தா? ஏன் தாத்தா இப்படி பண்றீங்க? அதெல்லாம் இல்ல, அது இருந்தா நம்மள வந்து பார்க்கட்டுமே. வரட்டுமே வரட்டுமே வரட்டுமே.
ஏலா உன் பின்னாடி வந்துட்டுறா, ஏலா ஓடிருடா.
ஏ தாத்தா, என்ன தாத்தா, மழை தானே தாத்தா வந்திருக்கு.
இல்ல மழை வந்தது மட்டும் இல்லாம உன் பின்னாடி திரும்பி பாடுறா, உன் முட்டை முடிய வச்சு நான் பாட்டுக்கு போயிருந்திருப்பேன். என் வாயை கிளறி வம்பு இழுத்து பேய வர வச்சு பின்னாடி நிக்குதுடா, ஓடிடுறா, நான் ஓடிடுறேன்.
ஏன் அந்த தாத்தா இவ்வளோ பயந்து ஓடுறாரு? என்னதான் இருக்கு பாப்போமே. என்னைய பார்த்து உனக்கு பயம் இல்லையா? பயம் இல்லையா? இனி ஒன்றும் செஞ்சிடாத, இனி ஒன்றும் செஞ்சிடாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இனி ஒன்றும் செஞ்சிடாத. Please please help me, please help me. என்னோட கையை விடு, என்னோட கையை விடு, கையை விடு. கழுத்தை விடு, எனக்கு ரொம்ப வலிக்குது. விட்டுரு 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 விட்டுரு, ப்ளீஸ். என்னை எங்க இழுத்துட்டு போற, என்னை விட்டுரு. வசந்தா, வசந்தா, ஏய் வசந்தா, வசந்தா, வீட்டுக்குள்ள என்ன பண்ற? வெளில வா. லட்சுமி, ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க? லட்சுமி, ஏன் லட்சுமி, என்ன ஆச்சு? எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க? ஏக்கா வசந்தாக்கா, எங்கக்கா உங்க பையன்? எங்க பையன் தேடுனீங்களா? ஏக்கா அக்கா, உங்க பையன் இங்க லட்சுமி அக்கா வீட்டு ஆத்தோரமா மயங்கி கிடக்குறான்க்கா. வாங்கக்கா சீக்கிரம். அதை சொல்லதாக்கா நான் இங்கேருந்து வந்தேன். என்ன சொல்ற லட்சுமி? எங்க பாக்க என் பையனை? நேத்து ஆபீஸ் போயிட்டு லேட்டா தானே வருவேன்னு சொன்னான். சரி ஆபீஸ்ல வேலை இருக்குன்னு சொன்னனால சரி எங்கேயும் இருந்துட்டு எப்படியும் மதியானம் போல வருவான்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்ன சொல்ற? எங்கே மயங்கி இருக்கான்? ஐயோ சீக்கிரம் வா ஓடுவோம். ஐயோ ராமு, உனக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா மயங்கி? ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அக்கா இங்க விடியாங்க, உடியாங்க, உடியாங்க, இங்க மேந்துகிட்டு கிடக்குறான், சீக்கிரம் வாங்க அக்கா.
ராமு பாருங்க எப்படி மேந்துக்கிட்டு கிடக்குன்னு. சீக்கிரம் வந்து யாராச்சும் காப்பாத்துங்க, வாங்க வாங்க. ஐயோ ராமு, என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? எப்படிடா இப்படி நடந்த? ஐயோ, இந்த மோகினியோட வேலையா தான் இருக்கும். இந்த மோகினி இருக்கிற வரைக்கும் இந்த ஊர்ல யாரும் நிம்மதியாவே இருக்க முடியாது. ஐயோ, இந்த மோகினி இப்படி பண்ணிட்டு என்னோட பையனை, இதை கேட்க எந்த நாதியும் இல்லையா? உங்களையும் கொண்டு வருவேன். மரியாதையா அவனை இழுத்துட்டு ஓடிடுங்க. அவன் மயக்கத்துல தான் இருக்கான். அவனோட உடம்புல உயிர் இருக்கு. நான் கொல்லலை. என்னைய தொந்தரவு பண்ணாம போயிருங்க. இல்லைன்னா இந்த கிராமத்தையே நான் அழிச்சு கரை ஏத்திருவேன்.